தோழர் விஜயன் அவரெல்லாம் 1980களில் ஒரு கட்சியில் நாங்களெல்லாம் இருந்தோம். 90களில் ராஜன் நமக்கு நெருக்கமான நண்பராக மாறினார். இப்பொழுது மிக அண்மையில் சிவகுமார் கிடைத்தார். சிவகுமார் இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடக்குது, நீங்கள் வாங்கன்னு சொன்னார். நான் பார்வையாளராகத்தான் வந்தேன். இதில் வந்து விஜயன் சொன்னார், நீங்கள் கொஞ்சம் இந்த கூட்ட நிகழ்வுகள் இதெல்லாம் பற்றி ஃபீட்பேக் சொல்லுங்கன்னு சொல்லி. நான் வாத்தியார் அடிப்படையில் ரொம்ப காலமாக ஒரு 30 வருஷத்துக்கு மேலே வாத்தியார் தொழில் செஞ்சால் இந்த மாதிரி கருத்தரங்கங்கள் செமினார் நடத்துகிறது தான் தொழில் எங்களுக்கு நிறையா. அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வை பற்றி நான் என்ன உணர்கிறேன், என்ன புரிந்து கொள்கிறேன் என்பதை நான் சொல்லலாம். அந்த சப்ஜெக்டை பற்றி நான் பேசுவதற்கு எனக்கு அவ்வளோ பயிற்சி இல்லை. ஆனால் இந்த மார்க்சிசம் பற்றி பேசுகிறப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை 1848, தென் தாஸ் கேபிட்டல் 1867 அப்படிங்கிற அந்த ரெண்டு 19ஆம் நூற்றாண்டு நிகழ்வுகள் வந்து உலகத்தை மாற்றிய நிகழ்வு என்பது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். இந்த தாஸ் கேபிட்டல் வாசிப்பு, அதை பேசுவது, அதாவது இந்த கல்வி நிலையங்களில் இந்த மேத்தமெட்டிக்ஸ் டீச்சர் கணக்கு வாத்தியார் இருக்கார்ல, அவரை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க, அவருக்கு ஒரு தனி மரியாதை கொடுப்பாங்க. அது மாதிரி தமிழ் வாத்தியார்களில் இலக்கணம் நடத்துகிற வாத்தியாரை பார்த்தா கொஞ்சம் பயப்படுவாங்க, ஒரு மாதிரி அவங்களுக்கு வேறு ஒன்றும் தெரியாது. அது மாதிரி இந்த மார்க்சிசம் பேசுகிற பொழுது, ஐயோ அவர் தாஸ் கேபிட்டல் பற்றியெல்லாம் பேசுவாரியா. இந்த எனக்கு தெரிஞ்ச சிபிஎம்லேயே ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் அந்த தாஸ் கேபிட்டல் பற்றி பேசுகிறவர் இருப்பார். அவர் பேரை சொல்ல விரும்பலை நான். அது ஏன் இப்படி ஒருத்தர் மட்டுமே அந்த விஷயத்தை பேசுகிறது கொள்வது அப்படிங்கிறது மாதிரி அந்த நூலுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு பில்டப் அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரை நிகழ்ந்திருக்கிறத நான் கவனித்தேன். அப்புறம் நான் விஜயன்ட்ட கேட்டேன், நீங்கள் இந்த ஸ்டடி சர்க்கிள் எப்போ தொடங்கினீங்க அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னார், 2012 இந்த மூலதன வாசிப்பு என்ற இந்த இதை நான் தொடங்கினேன். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது, இன்றைக்கி வந்து 10 குழுக்கள் இருக்குது அப்படின்னு சொன்னார். இது வந்து சாத்தியமானதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் நம்முடைய இந்த ஆன்லைன் இன்டர்நெட் வளர்ச்சி தான் நான் நினைக்கிறேன். இந்த குறிப்பாக இந்த கரோனா பீரியடில் வந்து அது ரொம்ப பீக்கு போச்சு. நிறைய இந்த ஆன்லைனில் நடத்துகிறது, ஆன்லைனில் பேசுகிறது. நான் கூட எங்கள் மாணவர்களுக்கு வந்து அந்த 2 வருஷத்தில் நிறைய மார்க்சியம் கிளாஸ் ஆன்லைனில் நடத்தினோம்.
இப்போது இந்த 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 ஊடக வளர்ச்சியினுடைய மார்க்சியத்தை வாசிப்பது அப்படிங்கிற ஒரு நிலையில் அப்பொழுது கூட நிறைய இந்த பாரதி புத்தகாலயக்காரங்கள் கூட ராஜன்லாம் இருந்த பொழுது ஒன்று செய்தார்கள். ஒரு மார்க்சிய மூல நூல்களை பற்றி ஒவ்வொருத்தரும் பேசுவது அப்படின்னு ஒரு ஒரு சீரியல் மாதிரி பண்ணாங்க. எங்கெல்ஸினுடைய அந்த குடும்பம் தனிச்சொத்து அரசு பற்றி நான் கூட பேசினேன். அது அந்த பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இன்றைக்கி கூட அந்த நூலை இப்படியெல்லாமே நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுமா என்னவான்னு சொல்லி அது மாதிரி இந்த மூலதனம் பற்றிய நீங்கள் இந்த 12லிருந்து நடத்திட்டு பேசிட்டு வர்ற இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் கடந்த ஓராண்டுக்கு முன்பு சிவகுமார் அப்புறம் நம்முடைய நண்பர் முருகன் அவர் வந்து என்னுடைய 80களின் நண்பர். நாங்கள்லாம் வாத்தியார் தொழில் இருந்ததுனால ரொம்ப அந்த காலத்தில் வந்து சயின்ஸ் ஃபாரம் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம்னு ஒரு 84, 85 நாங்கள் உருவாக்கின பொழுது we are founders. அந்த அந்த முருகனும் சொன்னார். அப்புறம்தான் இந்த இது சொன்னார். இன்றைக்கி வந்து சிவகுமார் நாங்கள் நடத்துகிறோம், நீங்கள் வந்து வாங்கன்னு சொன்னார். எனக்கு வந்து இப்படியான நிகழ்வுகளில் பங்கேற்பது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயந்தானே, அதனால் வந்து பார்த்தேன். இந்த தாஸ் கேபிட்டல் ரீடிங்கில் அதை ரொம்ப எளிமைப்படுத்தி ஒரு சாதாரணமாக வாசிக்கக்கூடிய தோழரும் கூட அதை வாசிக்கலாம், அதை பேசலாம் என்ற ஒரு நல்ல மிக பரவலான விஷயம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குன்னு நான் பார்த்தேன் இன்னைக்கு. அது எனக்கு வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஒரு அந்த தோழர்களெல்லாம் அந்த வகுப்பு மூலமாக படிச்சிருக்காங்க. அதை படிச்சுட்டு அதை வெளிப்படுத்துகிற முறையில் பண்ணாங்க. இந்த முதல் 3 பேப்பர் சிவகுமார் வரை அந்த டெக்ஸ்ட், ஒரிஜினல் டெக்ஸ்ட்டு, அதனுடைய எக்ஸ்பிளனேஷன் அது சார்ந்து வர்ற பேப்பர்ஸாக இருந்தது. அப்புறம் விஜயன், அதுக்கு பிறகு ராஜன், அப்புறம் வேறு தோழர்கள், ஆமாம் சிலம்பரசன், இந்த மாதிரி தோழர்கள்லாம் தாஸ் கேபிட்டல் அப்ளை பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இப்போ ஒரு விஜயன் அப்ளை பண்ண ஒரு இண்டஸ்ட்ரியை எடுத்துக்கிட்டு தாஸ் கேபிட்டல் அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு மார்க்ஸ் எப்படியான அந்த ஃபார்முலாஸை உருவாக்கி கொடுத்துருக்கிறாருங்கிற ரொம்ப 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 அழகாக பண்ணார். எனக்கு வியப்பாக இருந்தது. அப்போது தாஸ் கேபிட்டலை படிக்கிறதுங்கிறதுனுடைய முறைமை அதுதான். அது மாதிரி ராஜன் வந்து நெருக்கடி, முதலாளித்துவ நெருக்கடி உருவாவது என்பதை நீங்கள் தாஸ் கேபிட்டல் வழியாக எப்படி கண்டறிய முடியும் என்பதை பற்றி பேசினதும், அந்த தோழர் வந்து இந்த கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரி எப்படி உருவாகி வளர்ந்து வந்து வருகிறது, அது எப்படி ஒரு மொனோபொலியாக மாறி இருக்கிறது, அந்த மொனாப்பொலி வந்து சோஷியல் ஸ்ட்ரக்சரில் என்ன பண்ண போகுது, அது ரொம்ப பயமூட்டக்கூடிய விஷயம்னு சொன்னார். அது உண்மை. ஒரு 4 பேர் கையில் மட்டும் உலகத்தினுடைய அவ்வளோ டெலிகம்யூனிகேஷன்ஸ் கண்ட்ரோல் வந்துருச்சுன்னு சொன்னால் அவன் இந்த உலகத்தில் எதை வேணாலும் செய்வான்.
அதை என்ன வேணாலும் பண்ண முடியும். குட்டி குட்டியாக அங்கங்கே பல பேர் வச்சுருந்தான்னா அந்த தளம் தன்மை இல்லை. அந்த அப்போ ஒரு டெலிகம்யூனிகேஷன் மொனாப்பலி ஆகிற ஸ்ட்ரக்சர், அது மார்க்ஸ் சொல்கிற அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே எப்படி டெவலப் ஆகி வந்திருக்குங்கிற அந்த விஷயம். ஆக இந்த தாஸ் கேபிட்டல்ங்கிற விஷயம் வந்து ஒன்றும் பெரிய புரிய முடியாத, தெரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு விஷயம் இல்லை. பேசிக்கான சம் எக்கனாமிக்கல் ஈக்குவேஷன்ஸ், மேத்தமெட்டிக்ஸ், இந்த விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் சிரத்தை எடுத்து படித்தால் அது சாதாரணமாக உள்வாங்க முடியும், அதை அப்ளை பண்ண முடியும். அதன் மூலமாக நம்ம வந்து அந்த 19ஆம் நூற்றாண்டில் உலகத்துக்கு கிடைத்த அந்த மார்க்சியம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய வீச்சு, கண் ஒளி திறப்பு இருக்குல்ல, அது இன்னைக்கு வந்து எதிர்த்தரப்பினர்னால அது செத்து, மார்க்சியம் செத்து போச்சு, மார்க்சியம் இனிமே இருக்காது, மார்க்ஸ் சொல்கிறதெல்லாம் இன்னைக்கு காலாவதி ஆயிடுச்சு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்களே. அவனுக்கு ஆன்சர் அது அந்த மார்க்ஸ் வந்து அடிப்படையான பேசிக் பிரின்சிபல் எல்லாத்தையும் சொல்லி எழுதிட்டு போயிட்டாரு. நீங்கள் அந்த பேசிக் பிரின்சிபலை படிச்சுட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிகழ்வுகளோடு எப்படி எப்படியெல்லாம் அப்ளை பண்ண முடியுங்கிறதுக்கான அந்த கோட்பாடுகளை ரொம்ப அவர் உருவாக்கி கொடுத்து போயிட்டார். இப்போ வந்து பித்தாகரஸ் தியரம் செல்லாது, அல்லது அந்த ஃபிசிக்ஸில் வந்திருக்கிற பல விஷயங்கள்லாம் இன்றைக்கி செல்ல முடியாது, ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்சதெல்லாம் பழிஞ்சு போச்சு அப்படின்னு எவனும் சொல்கிறதில்ல. ஆனால் மார்க்ஸினுடைய தாஸ் கேபிட்டல் மட்டும் செத்து போச்சு செத்து போச்சுன்னு சொல்லுவான். எப்படி ஐன்ஸ்டீன் ஒரு கோட்பாடை கண்டுபிடிச்சாரோ, எப்படி வெவ்வேறு விஞ்ஞானிகள் இந்த உலகத்தில் அந்த சமூக இயக்க உலக இயக்கத்தை பிரபஞ்ச இயக்கத்தை வரையறை செய்து சில கோட்பாடுகளை உருவாக்கி தந்தாரோ, அதை போல ஒரு சமூகத்தில் உருவான புதிய உழைப்புங்கிற தொழிலாளர் என்கிற தொழிற்சாலை என்கிற அந்த வடிவத்தினுடைய தன்மைகளை, அந்த உழைப்புங்கிறது என்னங்கிறத, லாபங்கிறது என்னங்கிறத, மிகை உற்பத்திங்கிறது என்னங்கிறத ஒரு எக்கனாமிக்கல் டேர்ம்ஸில் சயின்டிஃபிக்கலாக அனாலிசிஸ் பண்ணி அந்த புஸ்தகத்தை அந்த மனுஷன் எழுதி வச்சு போயிட்டார். அதனால் அது அந்த பேஸை வந்து நம்ம வாசிக்கிற முறைமையும் அதை வெளிப்படுத்துகிற முறைமையும் இன்றைக்கி தோழர்கள் அதையெல்லாம் வந்து அப்ளை பண்ணி பண்ணி இந்த வெவ்வேறு விஷயங்களை, முருகன் கடைசியில் IT industry பற்றி சொன்ன இந்த எல்லா விஷயங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. அதுக்கு டாஸ் கேபிட்டல் எப்படி ஒரு பேஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்குங்கிற அந்த புரிதல் வந்து ரொம்ப சந்தோஷம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. டாஸ் கேபிட்டல் பற்றி இப்படி ஒரு 60-70 பேர் உட்கார்ந்து பேசுவது படிப்பது என்பது நான் நினைக்கிறேன் இதுதான் முதல் தடை. ஒரு இதுக்கு முன்னாடியெல்லாம் இப்படி இதை வந்து பேசியிருப்போம் படிப்போம்னு சொல்கிறதுக்கு இல்லை. கட்சியை சார்ந்தவர்கள் அதை ஒரு ஒரு ஊடகம் மாறி நடத்திட்டு கொண்டிருப்பார்கள். அதில் எத்தனை பேர் அட்டன் பண்ணுறாங்க, எவ்வளோ பேருக்கு விளங்குது என்னங்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இது ரொம்ப வேறு லெவலில் ஒரு வாசிப்பு மரபின் ஊடாக ஒரு கோட்பாடு சார்ந்த விஷயத்தை எளிமைப்படுத்தி எல்லாரும் அதுக்குள்ளே போகலாம், அதை வாசிக்கலாங்கிற நிலைமையை விஜயன் உருவாக்கியிருந்து அது தொடர்கிற இந்த விஷயத்தில் குறிப்பாக தோழர் சிவகுமார் போன்றவர்கள்லாம் அதுக்கு அடிக்கிற அந்த காலம், நேரம், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய நல்ல விஷயமாக இன்றைக்கு இந்த ஊடக வளர்ச்சியின் ஊடே அது கிடைத்திருக்கிறது. இதை மேலே மேலே நாங்கள் முன்னெடுத்து செல்லலாம். இது ஒரு நல்ல செயல்பாடாக இருக்கிறது என்று நான் உணர்ந்தேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.